Welcome to Aishwaryam builder. நாளைக்கு வந்து ஒரு மாம்பாக்கத்தில் ஒரு வீடு ஒன்று புதுசாக vastu pooja பண்ண போகிறோம். இது வந்து ஒரு தெற்கு பார்த்த வீடு, ஒரு முற்றம் வைத்த வீடு, டூப்ளெக்ஸ் வித் முற்றம் வீடு. அந்த மாதிரி எப்போதும் vastu pooja பண்ணுறதுக்கு முன்னாடி சைட்டை போய் பார்க்கணும். நம்ம க்ளீன் பண்ணுறது இருக்கா, எந்த இடத்துல பூஜை பண்ண போகிறோம், அதே மாதிரி வேலைக்காரங்கள்ட்ட நம்ம மார்க்கிங் கொடுத்து இந்த இடத்துல இப்படி பண்ணணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வேளை பண்ண போகிற இடத்துல vastu pooja பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு திருத்தம் பண்ண வேண்டியிருக்கு, சைட்டை வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்குன்னா அதெல்லாம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிடணும். கிளைண்ட்டு அவங்க வந்து பொருளெலாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறது வேறு. ஆனால் பூஜை பண்ணுறது எங்கே பண்ண போகிறோம், அது வந்து அந்த இடம் சுத்தமாக இருக்கா, அதை ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. vastu pooja பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ ஒரு நாளைக்கு முன்னாடியோ போய் அதை நம்ம செக் பண்ணணும். அது மாதிரி விதத்தில் இந்த சைட்டை ஏற்கனவே நான் பார்த்துருக்கேன். ரொம்ப க்ளீனாக, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வேலைக்காரங்களை கூப்பிட்டு வந்து இப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மார்க்கிங் பண்ண போகிறோம்லாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நான் அந்த இடத்துக்கு பொருளாக எடுத்துகிட்டு வந்து vastu பூஜைக்கு வந்து வேலையை ஆரம்பிப்போம். இந்த vastu pooja எந்த நாட்களில் பண்ணலாம், vastu pooja எந்த மாதிரி நேரத்தில் பண்ணணும், vastu pooja பண்ணுறதுக்கான பூஜை ஜாமான்கள், அதை பற்றியான விளக்கம்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூஜை பண்ணிவிட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷனோட. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.